ayyanarthunai. இங்கே சேரன்னு சொல்லணும், இதுக்கு மேலே நாம் வெயிட் பண்ணுறது வேஸ்ட்டு. வா சோழா, போயிட்டு நாம் எல்லார்ட்டையும் சொல்லிடலாம். எல்லாரும் ஆல்ரெடி கத்த ஆரம்பிச்சிட்டானுங்க. விட்டோம்னா அப்புறம் நம்மளை ரொம்பவுமே அசிங்கப்படுத்திடுவானுங்க. வா போகலாம் அப்படின்னு சோழனை அழைச்சிக்கிட்டு சேரன் மணமேடைக்கு வராரு. வரும்போது என்னடா இது, இவனுங்க ரெண்டு பேரும் வரானுங்க, அப்போது பொண்ணு ஓடி போச்சா என்ன அப்படின்னு இங்கெல்லாம் பேசுகிறாங்க. தெரியும்டா எங்களுக்கு, இது தெரிஞ்ச விஷயம் தானே. இந்த வீட்டுக்காவது ஒரு பொண்ணு வாழ வரதா, அதாவது இவனுங்க அடிக்கிற லூட்டிக்கு எந்த பொண்ணு இங்கே வருவா? இவனுங்க மூஞ்ச பார்த்தாலே போதும் அந்த பொண்ணுங்களாம் ஓடி போயிடும். எனக்கு தெரியும்டா அப்பயே இவன் மூஞ்சே சரியில்லை, அந்த பொண்ணை இங்கேருந்து இழுத்துட்டு வந்திருக்கான் போல. இங்கே வந்து எல்லாத்தையும் பார்த்ததும் அந்த பொண்ணு ஓடி போச்சு. டேய் இப்போ என்ன சொல்ல போகிறீங்க? பொண்ணு ஓடி போச்சு எங்களை மன்னிச்சிடுங்க அப்படின்னு சொல்ல போகிறீங்க. அதானடா வந்து சொல்லுங்க வாங்க, அதுக்காக தானே காத்துட்ருக்கோம் அப்படின்னு ஊர்க்காரங்கெல்லாம் கத்துறாங்க. சேரனுக்கு இங்கே தலை நிமிர்ந்து அவங்கள பார்க்கவே முடியல. ரொம்ப அப்படியே அசிங்கப்பட்டு கூனி குறுகி நிற்கிறாரு. ஒரு பக்கம் நடேசனுடைய அண்ணனும் அவரோட தங்கச்சியும் இங்கே பார்க்குறாங்க. என்னண்ணே ரெண்டு பேரும் தனியாக வரானுங்க? தெரியுண்ணே, இந்த ஊர்க்காரங்கெல்லாம் சொன்னாங்க, அந்த பொண்ணை பார்த்தா சாதாரண பொண்ணு மாதிரி தெரியல, கண்டிப்பாக அந்த பொண்ணை ஏமாத்தான் கொண்டு வந்திருப்பான், நீ வேணா பாருங்க, 2 நாள் தாங்காது அந்த பொண்ணு, அதுக்குள்ளே ஓடி போயிடுன்னு சொன்னாங்க. அதே மாதிரி ஆயிடுச்சு போலான்னு அப்படின்னு ரெண்டு பேரும் சிரிச்சுக்கிறாங்க. இங்கே சேரன் பொறுமையாக மேடைக்கு வராரு. இதை பார்த்த பல்லவனும் பாண்டியனும், என்னடா அது அண்ணனுக்கு மட்டும் வந்திருக்காங்க, அண்ணி வரவே இல்லை, வரேன் இரு அப்படின்னு கிட்டக்க போயிட்டு, அண்ணன் நீ எதுக்கு இப்போ தனியாக வந்த, அண்ணி அழைச்சிட்டு வரலாம்ல, ஏண்ணே போனேன் அப்படின்னு சொல்ல சேரவனே, டேய் நீ போ நான் வரேன் அப்படின்னு சொல்லிட்டு அமுச்சு விட்றாங்க. அமுச்சு விட்டுட்டு சேரன்னு சொல்லணும் அப்படியே போய் மேடையில் நிற்கிறாங்க. நின்று எல்லாரையும் பார்த்து கையெடுத்து கும்பிட்றாங்க. இந்த விழாவுக்கு வந்ததுக்கு ரொம்ப நன்றி, ஆனால் நீங்கள் எல்லாரும் எங்களை மன்னிச்சுன்னு அப்படி சொல்கிறதுக்குள்ளே அண்ணன் அப்படின்னு சவுண்டு கேட்குது. டக்குன்னு சேரன் திரும்பி பார்க்குறாரு, நிலா வராங்க. இது சேரனுக்கு அதிர்ச்சி தான், சோழனுக்கு அதிர்ச்சி தான். ஏன்னா இந்த ஊர்க்காரங்க எல்லாருமே சேரனும் சோழனும் நடந்து வரும்போது அவங்கள பார்த்து வயிறறிஞ்சு போய் என்னென்னலாம் பேசினாங்களோ அது எல்லாத்தையும் நிலா ஜன்னல் வழியாக காது கொடுத்து கேட்டுட்ருக்காங்க. அப்போ தான் நிலாவுக்கு எல்லாமே புரியுது. என்ன அப்படின்னா, ஊருக்குள்ளே எம்பூட்டு பெரிய பிரச்சனை இருக்குது, அதுவும் தான் வீட்டில் இவ்வளோ பெரிய சாபக்கேடு இருக்குது, இருந்துமே எதை பற்றியும் யோசிக்காமல் தனக்குன்னு ஒரு அண்ணன் இருக்கான், அவனுக்கு இன்னும் கல்யாணம் ஆகலை, தனக்கு ரெண்டு தம்பிங்க இருக்காங்க, எதை பற்றியுமே யோசிக்காமல் சோழன் நமக்காக அங்கே எதை பற்றியும் யோசிக்காமல் கல்யாணம் பண்ணி நம்மளை கூட்டிகிட்டு வந்தான். அப்படி எம்பூட்டு பெரிய பிரச்சனைக்கு மத்தியில் நமக்கு உதவி பண்ண சோழனுக்கு நாம் ஏன் இந்த ஒரு ஃபங்க்ஷனில் போய் நிற்கிறதுனால என்ன ஆகிட போகுது? நாம் டிவோர்ஸ் பண்ண போகிறது முடிவாயிடுச்சு. அப்படி இருக்கும்போது இதனால் நமக்கு ஒன்றும் பெருசாக எதுவும் அஃபெக்ட் ஆகாது. இதை கூட நம்ம செய்யலைன்னா அது நமக்கு காலம் ஃபுல்லாக குற்ற உணர்ச்சியாக இருக்கும் அப்படின்னு நிலா முடிவு பண்ணி நிலாவும் மேடைக்கு வராங்க. வந்த உடனே நிலாவும் சோழனும் ஏறி மேடையில் நிற்கிறாங்க. அதை பார்த்த ஊர் மக்கள்லாம் அப்படியே அது வரைக்கும் என்னென்னமோ பேசிட்டு இருந்தாங்களாம் வாயடிச்சு போய், என்னங்க இது இப்படி ஆகி போச்சு, அப்போது இவங்க ரெண்டு பேரும் கணவன் மனைவி தானா, இந்த சோழனுக்கு இப்படி ஒரு பொண்டாட்டியா, ayyanar thunai குடும்பத்துக்கு இப்படி ஒரு மருமகளா அப்படின்னு எல்லாரும் வாயடிச்சு போய் பேசுகிறாங்க. அதை பார்க்கும்போது நிலாவுக்கு கொஞ்சம் சந்தோஷமாகவும் இருக்குது. நம்மளால் இந்த குடும்பத்துக்கும் நல்ல பேர் கிடச்சிருக்கு, சோழம் பண்ண நமக்கு நன்றிக்கு நாம் பதிலுக்கு ஒரு விஷயம் பண்ணிட்டோம் அப்படின்னு நிலா மனசார நினச்சிக்கிறாங்க. இங்கே உடனே ரெண்டு பேரும் ஃபோட்டோவுக்கு போஸ்ட்லாம் கொடுக்குறாங்க. கொடுத்துட்டு இருக்கும்போது இங்கே சேரன் நிலாவை பார்த்து கையெடுத்து கும்புறாரு. ஒரு பக்கம் இதெல்லாம் போயிட்டுருக்க நடேசன் ஃபுல்லாக குடிச்சிட்டு அங்கேருந்து வராரு. பாட்டு கொஞ்சம் கம்மி பண்ணுங்கடா அப்படின்னு உள்ளே போய் ரெண்டு மாலை எடுத்து வராரு. எடுத்து வந்து ஆளுக்கு ஒரு கையில் கொடுத்து ரெண்டு பேரும் மாலையை மாற்றிக்கிங்க அப்படின்னு சொல்ல, இங்கே ஒரு மனசா நிலா வேறு வழி இல்லாமல் மூஞ்ச உம்முன்னு வச்சுக்கிட்டு மாலையவும் மாற்றிக்கிறாங்க. மாற்றி முடித்த கையோட இங்கே நடேசன் தாலி ஒன்று கொடுத்து, சரி சோழா இங்கே பாருங்க, எல்லாரும் என்ன சொன்னீங்க, என் பையன் இந்த பொண்ணு எங்கேருந்தோ இழுத்துட்டு வந்திருப்பானா, அதுக்காக தான்டா அதை ரெடி பண்ணானு. சோழா இந்த தாலியை எல்லாரும் முடியும் நிலா கழுத்தை கட்டுறா அப்படின்னு சொல்ல, இங்கே நிலாவுக்கு அதிர்ச்சி தாங்கலை. என்னடா அது இப்படி பண்ணுறாங்களே இவங்க அப்படின்னு நிலா உடனே மனசை நினச்சிக்கிறாங்க. எது வேணாலும் நடக்கட்டும், இந்த ஒரு நாள் இங்கே இருக்க போகிறோம், இவங்க என்ன வேணும் பண்ணிக்கிட்டோம் பரவாயில்ல அப்படின்னு நிலா அமைதியாக நிற்க சோழனும் அந்த தாலியை மாட்டுறாங்க. அந்த பழைய தாலியை கழட்டி போடுறா அப்படின்னு சொல்ல, இங்கே கீழேருந்து ஒருத்தன் வந்து அந்த பழைய தாலியும் கழட்டிடுறாங்க. கழட்டினதுக்கு அப்புறமா இங்கே எல்லாருமே சந்தோஷத்தில் தாங்க முடியல, எல்லாமே செம என்ஜாய்மெண்ட்டாக இருக்காங்க. எல்லாரும் சேரன் சொல்கிறாரு, அப்புறம் என்ன எல்லாம் பார்த்துட்டீங்கல்ல, இந்த குடும்பத்துக்கு ஒரு மருமக வந்துட்டா, அப்புறம் என்ன போய் எல்லாரும் சாப்பிட்டுட்டு திருப்தியாக வீட்டை பக்கம் போங்க அப்படின்னு சொல்ல எல்லாரும் போய் சாப்பிட்றாங்க. சாப்பிட்டுட்டு இருக்கவங்க எல்லாரும் இந்த பொண்ணு மாப்பிள்ளைய பற்றி தான் பேசுகிறாங்க. எப்படி இந்த பொண்ணு இந்த குடும்பத்துக்கு வந்து மாட்டினா ஒன்றுமே புரியலையே அப்படின்னு எல்லாரும் இதை பற்றி தான் பேசிகிட்டு இருக்காங்க. சேரன் போயிட்டு நிலாக்கிட்ட மன்னிப்பு கேட்குறாரு. எங்களை மன்னிச்சிருமா, நாங்கள் தெரியாமல் இப்படி தப்பு பண்ணிட்டோம், எங்களுக்கு உண்மையாகவே நடந்தது எதுவும் தெரியாது, ஃபஸ்ட்டே சொல்லியிருந்தீங்கன்னா நான் இதெல்லாம் பண்ணியிருக்க மாட்டேன், இருந்தாலும் கடைசி நேரத்தில் எங்களை ஏமாற்றாமல் எங்களுக்காக வந்து அங்கே நின்னதுக்கு ரொம்ப நன்றிமா அப்படின்னு சொல்ல, இல்லைண்ணே நான் யோசிச்சு பார்த்தேன், உங்கள் வீட்டில் இவ்வளோ பிரச்சனை இருக்கும்போது சோழன் எதை பற்றியுமே யோசிக்காமல் எனக்காக இம்போட்டு பெரிய விஷயம் பண்ணியிருக்காரு, அப்படி இருக்கும்போது அவருக்காக நான் இதை பண்ணுறதுல தப்பு இல்லைன்னு தோணுச்சு, அதான் பண்ணேன். நான் இன்னும் 2 நாள் தான் இங்கே இருக்க போகிறேன், அதுக்கப்புறமா நானே கிளம்பி ஊருக்கு தானே போக போகிறேன், அதனால் அந்த 2 நாள் வரைக்கும் நீங்கள் சந்தோஷப்படுற மாதிரி இருந்துட்டு போங்களேன், அதான் இப்படி பண்ணேன் அப்படின்னு சொல்ல சேரனுக்கு உள்ளுக்குள்ளே ரொம்ப கஷ்டமாக இருக்குது. எல்லாமே 2 நாள் தான் இல்லை, 2 நாளுக்கு அப்புறம் இந்த ஊர் மக்கள் திரும்பவும் பழைய மாதிரி எங்களை அசிங்கப்படுத்த போகிறது உண்மைதான், அதுக்கு நாங்கள் இன்றைக்கே அசிங்கப்பட்டுக்கலாம்னு தோணுதுமா அப்படின்னு சொல்ல, அண்ணா என்ன சொல்கிறீங்க? ஆமாம்மா, எப்படி 2 நாள் கழிச்சு நீ போயிடுவ, அதுக்கப்புறம் இந்த ஊருக்காரங்களாம் என்ன பண்ணுவாங்க எங்களை, 2 நாள் தான் தாக்கு பிடிச்ச அந்த பொண்ணு அப்புறம் போயிட்டா அப்படின்னு சொல்லுவாங்க அப்படின்னு சொல்லுவோம். அண்ணா அப்போ அதுக்காக நான் காலம் ஃபுல்லாக இங்கே இருக்க முடியுமா அப்படின்னு நிலா கேட்க, ஐயோ அப்படி சொல்லலாமா, நான் ஒன்றும் தப்பு சொல்லலை, இது எங்கள் தலையெழுத்துமா, அதுக்கு நீ என்ன பண்ண முடியும், வீடுமா அப்படின்னு சொல்லிட்டு சேரன் ஒரு மாதிரி மனசுடைஞ்சி அங்கேருந்து போகிறாரு. அதை சோழனால் தாங்கிக்கவே முடியல. எல்லா பிரச்சனையுமே முடிஞ்சிச்சுன்னு நினச்சோம், ஆனால் பிரச்சனை எல்லாமே அடுத்தடுத்து ஆரம்பிக்குது. நம்மளால் நம்ம குடும்பத்துக்கு ஒரு நிம்மதியை ஏற்படுத்த முடியலையேன்னு சோழனும் ரொம்ப ஃபீல் பண்ணுறான். நிலா ஒரு பக்கம் யோசிக்கிறாங்க, என்ன இது இவர் இப்படி பேசிட்டு போகிறாரே, அதுக்காக நாம் இந்த வீட்டில் இருக்க முடியுமா அப்படின்னு நிலா யோசிக்கிறாங்க. அப்புறம் நிலாவுக்கு ஒரு ஐடியா வருது. சரி, நாம் அவங்க சொல்கிற மாதிரி இப்போ இந்த வீட்டை விட்டு போயிட்டோன்னா கண்டிப்பாக அது இந்த வீட்டுக்கு திரும்பவும் ஒரு சாபக்கேடாக மாறும். அதனால் நாம் படிக்கிற வரைக்கும் இந்த வீட்டில் தங்கி படிக்கலாம். படித்து முடித்து நல்ல வேலை கிடைக்கும்போது நாம் இந்த வீட்டை விட்டு போயிடலாம். அதுக்குள்ளே அவங்க அண்ணனுக்கும் இவருக்கும் இன்னொரு கல்யாணத்தை பண்ணி வச்சிட்டோம்னா யாருக்கும் எந்த பிரச்சனையும் இருக்காது அப்படின்னு நிலா முடிவு பண்ணுறாங்க. அந்த சேரன் அண்ணனுக்கு தான் அவங்க அத்தை பொண்ணு ஆசைப்பட்றாங்கல்ல, அவங்க ரெண்டு பேரும் எப்படியா சேர்த்து வச்சிட்டோம்னா அப்புறம் இந்த வீட்டில் இருக்க எல்லா பிரச்சனையும் ஒழிஞ்சிடும், அதை பண்ணிட்டு நம்ம இந்த வீட்டை விட்டு கிளம்பிடலாம் அப்படின்னு நிலா முடிவு பண்ணுறாங்க.